Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து உங்கள் எல்லாரையும் லாங் வீடியோவில் நான் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்றத நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நான் எங்கள் வீட்டில் சத்து மாவு பவுட்ரு எப்படி அரைக்கிறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். என் கிட்ஸ் ரெண்டு பேருக்கும் அதே மாதிரி என் ஹஸ்பண்ட், அப்புறம் அத்தை மாமா, நான் எல்லாருமே இந்த சத்து மாவு தான் ரெடி பண்ணி டெய்லியுமே குடிச்சிட்டு வந்துட்ருக்கோம். இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் உலகத்தில் நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம். ஆனால் ஒரு வேலை மட்டும் செய்கிறதே கிடையாது. அது என்னென்னா நம்ம ஹெல்த்தை நம்ம கவனிக்கிறது கிடையாது. கேட்டால் எனக்கு டைம் இல்லை, அது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறோம். அதுக்காக தான் இந்த மாதிரி சத்து மாவு பவுட்ரெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் நம்ம என்ன ரெசிபி வேணும்னாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து தோசை, இட்லி, அதுக்கப்புறம் சப்பாத்தி, பூரி மாவுலாம் நம்ம பிசைவோம்ல, அதில் வந்து இதை வந்து ஆட் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். கஞ்சி குடிச்சிக்கலாம், களி செய்யலாம். இந்த மாதிரி என்ன ரெசிபி வேணாலும் இந்த சத்து மாவு பவுட்ரு வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி அடிக்கடி ஆச்சு நம்ம ஹெல்த்தை பராமரிக்கணும் அப்படின்றது வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். நாங்கள் இருக்கிற இடத்துல பக்கத்தில் மளிகை கடையில் வந்து 17 பொருளுமே ஒரே பேக்கில் போட்டு சேல் பண்ணுறாங்க. அதை தான் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வருவார். ஆனால் இதில் எனக்கு ஒரே ஒரு குறை இருக்குது. முக்கியமான ஒரு 4 ஐட்டம் நான் மிஸ் பண்ணிட்டேன் இதில் அப்படின்னு வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். அது என்னென்னா திணை, வரகு, குதிரைவாலி, அப்புறம் சாமை, இந்த 4 ஐட்டம் வந்து அதில் ஆட் பண்ணலை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா இந்த நாலுமே கேட்டு வாங்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் அரைக்கிற சத்து மாவில் என்னென்ன பொருள் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஆரம்பத்துலேயே உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இது எல்லாத்தையும் தான் நம்ம ஒன் பை ஒன்னாக சிம்மில் வச்சு தனித்தனியாக வறுத்து எடுக்க போகிறோம். ஒன்று ஒன்றையும் வறுக்கும்போது அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை வந்து வறுத்துட்ருக்கோம். வேர்க்கடலையில் வந்து அயன் சத்து ரொம்பவே அதிகம். ஆனால் அந்த பொட்டில் தான் அயன் சத்து இருக்கும் நிறைய அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. நான் பொட்டு வறுத்துட்டு பொட்டு எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு தான் நான் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் இருக்கும் அப்படின்ட்டு. டேஸ்ட் இருந்தால் தான் கிட்ஸ் கூட 2 பேரும் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் பொட்டோடு கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பொட்டுக்கடலை, இதுலேயும் ஹீமோக்ளோபின் அயன் சத்து ரொம்பவே அதிகம். இதை வறுக்கும்போது சிம்மில் வச்சு வறுக்கணும், இல்லைன்னா சீக்கிரம் காந்து போயிடும். இதை வறுக்கும்போது நல்லா ஸ்மெல் வரும், மணமாக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. ஸோ நல்லா வறுத்துட்டு அதையும் தனியாக போட்டுட்டு ஆற விட்டுடலாம்.
அடுத்ததாக கேழ்வரகு, ராகி என்ன வேணால் சொல்லிக்கலாம். இதில் எவ்வளோ ப்ரோட்டீன் சத்து இருக்குது, அயன் சத்து இருக்குது அப்படின்றத நான் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த காலத்துலலாம் இந்த கேழ்வரகு கூழ், களி இதை தான் சாப்பிட்டு இப்போ வரைக்கும் நம்ம பாட்டி தாத்தாலாம் நல்லா இருக்காங்க. ஸோ இது அவ்வளோ சத்து. இதை வந்து நம்ம இந்த ஜென்ரேஷனில் மறந்தே போயிடுறோம். இதையும் சிம்மில் வச்சு வறுத்துட்டே இருக்கணும். கை பொறுக்கிற சூட்டை விட அதிக சூடு இருக்கிறப்ப நம்ம ஸ்டவ் மேலேருந்து எடுத்துடலாம். அப்புறம் இந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, இல்லைன்னா டோட்டலாக சொதப்பலாக ஆகிடும். என்னென்னா எங்கள் அம்மா ஒரு தடவை அப்படி தான் பண்ணிட்டாங்க. அது என்னன்றது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சொல்கிறேன். இப்போ கம்பு பற்றி சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் அது என்னன்றதை சொல்கிறேன். கம்பு வந்து நம்ம பாடியை ரொம்ப கூலிங்காக வச்சுருக்கோம். வெயில் சீசன்லாம் இந்த கம்பை பவுட்ரு பண்ணி கம்பு கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்மளோட போன்ஸுக்கெல்லாம் கூட ரொம்ப ஹெல்தி. இதை வறுக்கும்போது கூட கை பொறுக்கிற சூட்டை விட அதிக சூடு இருக்கும்போது வறுக்கிறத ஸ்டாப் பண்ணிடலாம். அடுத்ததாக கோதுமை. இதில் இருக்கிற ஜிங்க் சத்து, அதுக்கப்புறம் விட்டமின் பி, நார் சத்து, இது எல்லாமே ரொம்ப அதிகம் இதில். ஸோ நம்ம ஹேர் க்ரோத்துக்கு, அதுக்கப்புறம் ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக ஹெல்ப் பண்ணும் இந்த கோதுமை. நெக்ஸ்ட்டு சிகப்பரிசி. இதுலேயும் நார் சத்து ரொம்ப அதிகம். அதே மாதிரி லோ பிபி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. லோ பிபி இருக்கிறவங்க இதை பவுட்ரு பண்ணி ஏதாச்சும் ரெசிபிலாம் கூட செஞ்சு சாப்பிட்றாங்க நிறைய பேர். நானுமே அதை பண்ணியிருக்கேன். அப்புறம் தேவையில்லாத கொழுப்புகளை கரைச்சி தேவையான கொழுப்புகளை வந்து சரியாக பராமரிக்கும். அடுத்ததாக சோளம். இதுலேயும் நிறைய புரோட்டீன் சத்து, இரும்பு சத்து, நார் சத்து, இது எல்லாமே கூட இதில் ரொம்ப அதிகம். இங்கே ஒரு ஃபேக்ட் சொல்கிறேன். அந்த காலத்துலலாம் அரிசி கோதுமைக்கு பதிலாக இந்த சோளத்தை தான் நிறைய பயன்படுத்துவாங்களாமா. அப்படிலாம் அவங்க யூஸ் பண்ணதுனால தான் இப்போ வரைக்கும் அவங்களோட பாடி வந்து இரும்பு மாதிரியே இருக்குது போல். நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பச்சை பயிறு. இதை வறுத்துட்டே இருக்கேன். எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு இன்னொரு பக்கம் டீ வச்சுடுவோம். இன்னும் கொஞ்சம் தான் பேலன்ஸ் இருக்குது, மில்லட்ஸ்லாம் வறுக்க வேண்டியது. ஸோ அது வறுக்கிறதுக்குள்ளே இந்த டீயும் நம்மளுக்கு கொதித்து ரெடியாக இருக்கும் அப்படின்ட்டு இன்னொரு பக்கம் டீ வச்சுட்டேன். இந்த பச்சை பயிர்லேயும் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த பச்சை பயிர் தான் நிறைய வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மஞ்சள் சோளம். இதை ரொம்ப வறுத்துட்டோம் அப்படின்னா பாப்கார்ன் மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துடலாம்.
நெக்ஸ்ட்டு கருப்பு உளுந்து, இதுவும் டைஜஸ்ட்டுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இரும்பு சத்து இதில் ரொம்பவே அதிகம். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த கருப்பு உளுந்தை பவுட்ரு பண்ணி அதில் வெல்லம்லாம் போட்டு உருண்டை மாதிரி லட்டு மாதிரி செஞ்செல்லாம் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அப்புறம் சோயா பீன்ஸு. இந்த சோயா பீன்ஸ் பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த சோயா பீன்ஸு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும் சூப்பராக. ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்டா எந்த அளவுக்கு ப்ரோட்டீன் சத்து கிடைக்குமோ அந்த அளவுக்கு ஈக்குவலான ப்ரோட்டீன் சத்து இந்த சோயா பீன்ஸில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் கூகுள் பண்ணும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். என்னம்மா ஒரு மிஸ்டேக் பண்ணிடாதன்னு சொன்னியே, அந்த மிஸ்டேக் பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் பேசுகிறது எனக்கு நல்லா கேட்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த மில்லட்ஸ் பற்றிலாம் நான் ஷேர் பண்ணிடுறேன் எனக்கு தெரிஞ்சதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த மில்லட்ஸ் வறுத்துட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக அதை பற்றி நான் ஷேர் பண்ணிடுறேன். இது வந்து பார்லி. கிட்னியில் ஸ்டோன்ஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த பார்லி வறுக்கிறதுக்கு முன்னாடி கருப்பு கொண்ட கடலை சேர்த்தோம். அதை அந்த இடத்துல நான் சொல்ல ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ப்ரோட்டீன் சத்து, ஃபைபர் சத்து, ஃபோலிக் ஆசிட், அதுக்கப்புறம் டைஜஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி கொண்டக்கடலையில் கூட நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அப்புறம் பாதாம் முந்திரி, இது கூட நான் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ப்ரோட்டீன் சத்துலாம் இதில் இருக்குது. அப்புறம் ஸ்மெல்லுக்காக நாலே நாலு ஏலக்காய் போட்டு லைட்டாக வறுத்துக்க போகிறேன். ஸோ அதை போட்டோம் அப்படின்னா நம்ம கஞ்சி காசி குடிக்கும்போது ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும், கமகமன்னு இருக்கும். அதை கஞ்சி காசி குடிக்கும்போது நிறைய குடிச்சிட்டே இருக்கலாம் அப்படின்ற ஃபீல் வந்து இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக 2 துண்டு சுக்கு வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் வறுத்து முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு டீ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் டீ குடிச்சிட்டு வரேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம். எங்கள் அம்மா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னல, எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சொல்லவே கொஞ்சம் காமெடியாக இருக்கும். ரொம்ப பெருசாலாம் எதுவும் இல்லை. முதல்ல வறுத்துட்டே இருக்கும்போது சிம்மில் வச்சு நல்லா நல்லா தான் வறுத்துட்டு இருந்தாங்க. ஸோ வறுக்க வறுக்க டைம் இழுத்துட்டே இருந்துச்சா, எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் வெக்ஸ் ஆகிடுச்சா என்னன்னு தெரில. ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்தாங்க பார்த்திங்களா. ஒன்று வந்து காந்த மாதிரியும் ஒன்று நல்லா இருந்த மாதிரியும் அப்படி இப்படி அது வந்து ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்ன ஆச்சு, சரி இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி அதை அப்படியே போட்டு மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ கஞ்சி காசி குடிக்கிறோம், அது வந்து சுத்தமாக டேஸ்ட்டே இல்லை. அது வந்து குடிக்கணுன்னே தோணலை, நல்லாவே இல்லைன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாருமே செம்ம திட்டு திட்டிட்டோம் அம்மாவை. ஸோ அந்த மாதிரி நம்ம வறுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் நம்ம சோம்பேறித்தனப்பட்டுட்டு இல்லை டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ அவ்வளோதான், சொதப்பல் ஆகிடும் எல்லாமே.
இவ்வளோ மில்லட்ஸ் போட்டு நம்ம கஷ்டப்பட்டு வறுத்து லாஸ்ட்டாக டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க. சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையானா கூட டைம் எடுத்து அந்த வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். சிம்மில் வச்சு வருங்க. ஸோ அந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க, அப்புறம் டேஸ்ட்டே இருக்காது சுத்தமாக. அவ்வளோதாங்க. இப்போ எல்லா பொருளையும் நம்ம சிம்மில் வச்சு சூப்பராக வறுத்து முடிச்சிட்டோம். இது எல்லாத்தையும் நான் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுவேன். இது எல்லா பொருளையும் போட்டு அரைச்சிட்டு வந்த மாவை நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுனால ஒரு நாளைக்கு தேவையான சத்து எல்லாமே இதுலேருந்து நம்மளுக்கு கிடைச்சிடும். ஸோ இது அந்த அளவுக்கு இதில் ஹெல்தி அயன் சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து 30+ ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து எலும்பு தேய்மானம் வந்துடும், அப்புறம் அயன் சத்து குறைவாக இருக்கும், ரத்த சோகை இருக்கும். ஸோ ப்ரோட்டீன் வந்து இருக்கவே இருக்காது. அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் நிறைய வருது. ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம காசு அதுக்காக செலவு பண்ணுறதை விட ஸோ இந்த மாதிரி சத்து மாவு அரைச்சி வச்சுட்டு அதை நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு மிச்சமாகும். அதே மாதிரி நம்ம உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதான். நான் இப்போ மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்து ஒரு 4 டேஸ் 5 டேஸ் கிட்டேயே ஆயிடுச்சு. பாதி மாவு கிட்ட காலி ஆயிடுச்சு என்கிட்ட. இப்போ நான் பாதி மாவு தான் காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா டெய்லி வந்து கிட்ஸு, நான், ஹஸ்பண்ட் எல்லாருமே கஞ்சி காசி குடிச்சிட்ருக்கோம். அதனால் ஸோ வீடியோ வந்து 4 டேஸ் கழித்து தான் இந்த மாவு வந்து காமிக்கிறேன். இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன்ல, அது வரைக்கும் மாவு இருந்துச்சு. பாதி வந்து நாங்கள் காலி பண்ணிட்டோம். கிட்ஸு டெய்லி ஸ்கூல் போகிறதுனால அவங்களுக்கு வந்து காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கஞ்சி குடிக்கிற மாதிரி நான் தினமும் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ கஞ்சி வந்து எப்படி நான் காசி கொடுக்குறேன் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்கிற 2-3 டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு 5-6 ஸ்பூன் வந்து எடுத்து ஒரு பவுலில் போட்டு நல்லா தண்ணி விட்டு கரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டவ் மேலே வைக்கவே கூடாது. இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து நம்ம கரைச்சி விட்டோம் அப்படின்னா சூப்பராக கட்டி கட்டியாக இல்லாமல் சூப்பராக கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டவ் மேலே வச்சு கஞ்சி காசணும். கஞ்சி காசும்போது கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அதை நம்ம ஸ்டவ் மேலே வச்சு விட்டுட்டு நம்ம வேறு வேலை பார்க்க ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வந்து அடி பிடிச்சிக்கும். அடி பிடிச்சிக்கிச்சுன்னா என்ன ஆகும், நம்மளுக்கு குடிக்கும்போது டேஸ்ட்டே இருக்காது, சுத்தமாக அது குடிக்கணுன்ற ஃபீலே நம்மளுக்கு வராது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து பொங்கி வரும். பொங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த மாவெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். ஸோ எங்கள் வீட்டில் கிட்ஸ் 2 பேரும் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் குடிப்பாங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்து கெட்டியாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவார். ஆனால் கிட்ஸுக்கு நான் காசிட்ருக்கேன். அதனால் இந்த அளவுக்கு தண்ணியாக வந்து காசி கிட்ஸ் 2 பேருக்கும் கொடுத்து விட்டுருவேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி சத்து மாவு அரைச்சி வச்சு அதை உங்கள் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களோட ஸ்கின்னு, ஹெல்த்து, அப்புறம் ஹேர் இது எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு போயிடுங்க. பாய்.